மதுரை தத்தநேரி மின் மயானத்தை சீரமைத்து மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டுவர அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செல்லூர் அருகே உள்ள தத்தநேரி மின் மயானம் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது. தினசரி பத்துக்கும் மேற்பட்ட உடல்கள் தகனம் செய்யப்பட்டு வந்த நிலையில் இயந்திரங்கள் பழுதடைந்ததால் கடந்த மூன்று மாதங்களாக மின் மயானம் செயல்படாமல் உள்ளது. இந்நிலையில் மின் மயானத்தை உடனடியாக சீர் செய்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மின் மயானத்தை சீரமைக்காததால் அருகில் உள்ள பழைய மயானத்தில் உடல்களை தகனம் செய்வதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக வேதனை தெரிவித்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே செவல்பட்டியில் உள்ள பட்டாசாலையில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டது. நல்வாய்ப்பாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. வெடி விபத்தின் போது பட்டாசாலையில் இரண்டு அறைகள் தரைமட்டமானது. ஆலைக்கு அருகே நிறுத்தப்பட்ட வாகனங்கள் சேதமடைந்தன. தகவல் அறிந்து இரண்டு வாகனங்களில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்தின் போது தொழிலாளர்கள் அனைவரும் ஆலையை விட்டு தப்பி வெளியேறியதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. தொழிலாளர்கள் பட்டாசு தயாரிக்கும் போது எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட உராய்வினால் வெடி விபத்து ஏற்பட்டதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.